Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்றோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 30ஆம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே புத்திசாலி ராசி. இந்த ராசி என்ன ராசி? நல்லா புத்திசாலியா யோசிக்கக்கூடிய ராசி மிதுன ராசி என்பவர்கள் தான்.
நல்ல சிந்தனைகள் இருக்கும் அந்த ராசி என்பவர்கிட்ட. ஒரு விஷயத்த இறங்குறாங்கன்னா நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணி ஒரு காரியத்தை வெற்றியை நோக்கி பயணிக்கூடிய நபர்கள் மிதுனம் தான். ஏன்னா இது காற்று ராசி, சல்லு சல்லுன்னு வேலையை கொடுத்தா டக்குன்னு அதை முடிக்கணுங்கிற சிந்தனை மிதுன ராசி என்பது இருக்கும். ஒருத்தரை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்திட்ட இருக்குது. 10 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருங்க? மிதுன ராசி தாங்க. மிதுன லக்னம், மிதுன ராசி ரெண்டையுமே எடுத்துக்கலாம். நல்லா புத்திசாலி குணம் இருக்கும், அறிவு, உங்களை மாதிரி அறிவுத்தன்மை யாருக்குமே இருக்காது. படிப்பறிவே இருக்காது. ஆனா கணக்கு வழக்கு பாருங்க, கரெக்டா போடுவாரு. பேனா பிடிச்சானா அழகா ஹேண்ட் ரைட்டிங் எழுதுவாரு, எடுத்து பாருங்க. மிதுன லக்னம், மிதுன ராசி, பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசினா இந்த காரியத்தை நம்ம சாதிக்கலாம், இந்த குணம் அப்படியே இருக்கும். பயங்கரமான ஒரு சிந்திக்கக்கூடிய ராசி மிதுன ராசி, சிந்தனையாளர் ராசி, அறிவாளி ஃபுல்லா இதுல இருப்பாங்க. நல்லா பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். இவங்க திறமையை வெளியில கொண்டாந்துட்டாங்கன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க லைஃப்ல. இவங்களுக்குள்ள ஒரு திறமை உள்ளுக்குள்ள இருக்கும், அதை வெளியில கொண்டாந்தா எல்லாமே வெற்றி தான். அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். அந்த நம்முடைய கிரக பெயர்ச்சி நிறைய சப்போர்ட் பண்றாங்க நம்முடைய சேனலுக்கு. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு, ஆங்கில மாதமா இருக்கட்டும் இல்ல தமிழ் மாத பலமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அதுவும் மிதுன ராசி என்பவர்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒரு சில பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த மிதுன ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதை கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய தசா புத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இதை பொது பலனை கரெக்டா வைங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். அதனால எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க கொண்டு போங்க, எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம் தான். இப்ப சுக்கிர பகவான் எந்த யோகத்தை கொடுக்க போறாரு, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு பாருங்க. ஜாதக அமைப்புல எல்லாருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அதனாலதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிற உடல். இப்ப விதி ஜாதகம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அங்கே உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, சுக்கிர பகவான் என்ன பொசிஷன்ல இருக்கிறாரு பாருங்க. ஏன்னா உங்க ராசிக்கு பார்த்தோன்னா அவர் தான் 5ஆம் வீட்டதிபதி, 12ஆம் வீட்டதிபதி உங்க ராசியிலிருந்து சுக்கிர பகவான். அவரோட சுக்கிர பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா சுக்கிரனா யாரு? கலைக்கு அதிபதி.
நல்ல அறிவு, கலை, நல்ல ஒரு உல்லாசமான பயணங்கள் எல்லாம் வேணும்னா யார்? சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருக்கணும். நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவார் பாருங்க. நல்லா நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவார், நீட்டா சென்ட் அடிப்பார். ஒரு இடத்துக்கு பர்சனாலிட்டியா இவர் தான் பக்காவா போவார். அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் சூப்பரா இருப்பாரு. பார்த்த உடனே ஒருத்தரை கவரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும் அவர்கிட்ட. முகம் எப்படி புஷ்ஷுன்னு கண்ணை பெருசா இருக்கும், பார்க்க தோற்றமான குணம் இருக்கும், அழகான தோற்றம் இருக்கும். அதாவது இந்த சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா இந்த தோற்றங்கள் இருக்கும். இளமையான தோற்றம்னு சொல்லுவாங்களா, அதான் இருக்கும். மெயினா ஆண்களுக்கு பெண்ணை காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிர பகவான் தாங்க. திருமணத்துல மெயினா ஏழாம் பாவத்தை பார்ப்பாங்க, அடுத்து சுக்கிர பகவானை பார்ப்பாங்க ஆண்களுக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு செவ்வாய் பகவானை பார்ப்பாங்க கணவரை. அப்ப அந்த சுக்கிரங்கிறது ஒரு முக்கியமான கிரகங்கள். ஆசை என்ன, ஒரு யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஆசை இருக்கும்ல. நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி தானே ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். முதல்ல பாருங்க, ஒரு ராசியில இருந்து நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கும்ப ராசியில. அடுத்து 10ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா திக்பலமாகி சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க 10ஆம் பாவத்துல மீன ராசியில. 11ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் அவர் 11ஆம் பாவத்துக்கு வருவார். கரெக்டா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 11ஆம் பாவத்துக்கு மாறிடுவார். அடுத்து 23ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் மாறி போறாரு. அதாவது அவர் ஸ்ட்ரெயிட்டாக மீன ராசிக்கு போறார். மற்ற எல்லா கிரகமும் அதே அமைப்புலதான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பாருங்க, ஒரு ராசி அதிபதி புதன் நீசபங்க ராஜயோகமா மாறுறாரு. நீசபங்க ராஜயோகமா மாறுறாரு. நிறைய பேருக்கு எல்லாமே ஒரு தடையா இருந்திருக்கும், இனிமே தடைகளே இருக்காது. சுக்கிர பெயர்ச்சி வருது, உங்க வாழ்க்கைய திருப்பி கொடுக்குது. எது வந்தாலும் சரி எல்லாமே வெற்றியா கொடுக்குது. பாத்துக்கோங்க, சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் வருதுங்க. வாழ்க்கையில எதிர்பார்த்ததை விட பயங்கரமான யோகம், டாப்பான யோகத்தை கொடுக்க போறாரு பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இப்ப ஒரு சில பேருக்கு உடல் உபாதை, நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு மிதுன ராசிக்கு சரியா இல்லை வாழ்க்கை. ஒண்ணு குடும்பத்துல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு இட மாற்றங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, ஏதாச்சும் ஒரு விஷயம் தாமதமாகிறது, வேலை நிரந்தர வேலை இல்லை, வேலைக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும்னா வேலையே கிடைக்கல, வெளிநாட்டுலாம் தேடிக்கிட்டே இருக்கணும்னா கிடைக்கல. கண்டிப்பா இனிமே எல்லாமே உங்களுக்கு யோகமா மாறும். வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக தாய்மாம உறவு, வேலை உத்தியோகம், பெருங்கொண்ட பணம், பொருளாதார வளர்ச்சினா ரொம்ப பேருக்கு சரியா இல்லை. இனிமே நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு விபரீத ராஜயோக பயிற்சி தான் என்னை பொறுத்தவரையும் வருது. இதை பயன்படுத்திக்கணும். என்னை பொறுத்தவரையும் சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்குது உங்களுக்கு. என்ன மனசுல ஆசை வச்சுக்கணும் அந்த ஆசையில நிறைவேற போகுதுங்க. இனிமே நான் இங்க தடைகளே சொல்ல வரல. சுக்கிரன் வந்து 10ல சுக்கிரன், அதுவும் திக்பலமான சூரியோட சேர்ந்து வேற இருக்காரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரியனே 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. எடுத்த முதல் பலனே தொழில் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமாக ஜாதகத்தை தசா புத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை கரெக்டா ஆரம்பிங்க. நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். ஒண்ணு இடம் வாங்கணும், இல்ல தொழில் பண்ணணும், ரெண்டு விஷயம் தான் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த நீச பங்க ராஜயோகம், புதன் வந்து அங்க நீசன்னு சொல்லக்கூடாது. சுக்கிரன் போனதால அது நீச பங்க ராஜயோகமா மாறுது. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். பிரம்மாண்டமா பெருசா பண்ணணுங்கிற சிந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே பிரம்மாண்டப்படுத்தி கொடுப்பார். நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இல்லை இடத்துல பிரச்சனை இருக்கு, பூமியில பிரச்சனை இருக்கு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை சரியாகும். அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை இருக்குது, வண்டி வாகன செலவா நிறைய செலவு வைக்குது, ஒரு குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவாரு. 30ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றமா அமைச்சு கொடுக்குறாரு. பார்த்துக்கோங்க, எதிர்பார்த்ததை விட டாப்பை கொண்டு போறாரு. வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. மிதுன ராசிக்கு டைமிங் சூப்பர். ஒரு தலைமை பொறுப்புல போய் நீங்க உட்கார போறீங்க, இதுதான் ஃபர்ஸ்ட். உங்களுக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இருக்கும். நல்ல ஒழுக்கமானவருங்கிற பேரை எடுக்க போறீங்க. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். மாமனார், மாமியார், ஒரு சொத்துக்கள், பூமிகள், இடங்கள் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இப்ப ஏதாச்சும் நம்ம பணத்தை போட்டு விரயம் பண்ணி நம்ம தொழில் பண்ணுங்கிற மைண்ட் சிந்தனை உங்களுக்கு வந்துடும். பாத்துக்கோங்க. இந்த சுக்கிர பயிற்சி எல்லாத்துக்கும் நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும், கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்களாம் வேலை உத்தியோகம் இடமாற்றம் வருதுங்க. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்தை மாத்துறாப்புல அந்த கண்டிஷன் உங்களுக்கு வந்துருச்சு. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இனிமேலும் மாறுவீங்க அப்படிங்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். அப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. அது நல்ல ஒரு மாற்றமாக வந்தே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
நான் ஒரு வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வேற கம்பெனிக்கு ரெசியூம் கொடுத்துட்டு இன்னும் ஓகே ஆகலை, வந்து இப்போங்கிறாங்க அப்போங்கிறாங்க, ஜாயின் பண்ண முடியல, கண்டிப்பா பண்ணுவாங்க. நான் இங்கேயும் வெளியூர்லயும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், வேலை உத்தியமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த வேலை இப்போ கண்டிப்பாக நல்ல வேலையா உங்க மனசுக்கு பிடிச்ச வேலையா கண்டிப்பா மாறுவீங்க. நிறைய வேலை உத்தியம் போயிருச்சு நிறைய பேருக்கு. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். தொழில் நல்லா ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். திருமணம் சார்ந்த விஷயத்துல நிறைய பேருக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும். திருமண வாழ்க்கையில திருமணம் வரன் தேடிட்டே இருப்பீங்க, அம்மையை விடாம தாமதப்படுத்திட்டே போகும். கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி, இனிமே இருக்காது. ஏன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அந்த கொடுத்த அதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்கிறார். ஏன்னா பரணி நட்சத்திரம் சுக்கிரபவன் நட்சத்திரம், அந்த சுக்கிரன் தான் உச்சமா இருக்காரு. அப்ப திருமண வாழ்க்கை, தொழில், இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப திருமணம் ரெண்டுமே நல்லா டாப்ல இருக்கு. முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் கூடிய நபராக இருக்கும், நல்லா ஆரம்பத்தை அமைச்சு கொடுக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குழந்தை இல்லாதவங்களும் குழந்தை பாக்கியம் இப்ப உண்டு. நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக உள்ள பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. காதல் திருமணம் சக்சஸ், இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. உடம்புல பிரச்சனை இருக்காது, உடல் சார்ந்த பிரச்சனை பெருசா எதுவும் கொடுக்க மாட்டார். தந்தை சொத்து, தாய் சொத்துக்கள் எல்லாமே இருக்கும். அரசியல் பின்னா பாருங்க, நிறைய ஒரு அனுகூலம் கிடைக்கும். அரசியல் எல்லாம் எதிர்பார்த்ததை விட டாப்பான ஒரு பொசிஷன் கொண்டு போயிடுவார். அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருது என்னை பொறுத்தவரையும். ஏன்னா 10ஆம் பத்துல சூரியன் உச்சமான சுக்கிரனை சேர்ந்து திக்பலமாகிறார். ஒரு சில தினங்கள் 11ஆம் பத்துக்கு வராருங்க அரசாங்க கிரகம். ஒண்ணு நிறைய பேருக்கு மாணவ மொழியில அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மொழியில பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும் பாருங்க. படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போயிடுவாரு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, கல்வி நிறுவனம் நடத்தக்கூடிய நபர்கள், இந்த தொழிலில் போகக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ், எந்த பிசினஸ் இருந்தாலும் சரி டாப்பா கொண்டு போயிடுவார். மிதுன ராசிக்கு எதிர்பார்த்த விட நல்ல யோகம் கண்டிப்பா கிடைச்சிடும். பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. உடல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மருத்துவ செலவு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், கண்டிப்பா மருத்துவமனைக்கு போயிருப்பாங்க. சளி தொந்தரவு நிறைய இருக்கும். ஏன்னா நீர் அதுல போய் புதன் நீர் சாகரமாக இருப்பாங்க. நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடம்பு ரீதியாக உங்களுக்கு இருந்திருக்கும், இனிமே இருக்காது. அங்கே மருத்துவ சொல்லம் குறைஞ்சு நல்லா அனுகூலத்தை கொடுப்பார். Share marketing business, commission business எல்லாத்தையுமே லாபத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. என்னை பொறுத்த இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு வெற்றி உள்ள பயிற்சியா தான் என்னை பொறுத்தவரை இருக்குது. ஏன்னா பெண்களுக்குன்னா எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உண்டு. வாழ்க்கையில எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பெண்களுக்கு பாருங்க. தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்மகிட்ட கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகம் இருக்குது. கண்டிப்பா பயன்படுத்திங்க. அதுக்காண்டி இதுலயே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போயிடும். அதுல ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது புனர்பூச நட்சத்திரம்.
சரி, மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷத்தை பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, ஒரு பிடிவாத குணம் நிறைய இருக்கும், ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி, வேலை, உத்தியோகம், வருமான, லாபம், இதை பத்தி தான் இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதுலையுமே ஒரு காரியம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. மிருகசீரத்துல பிறந்துட்டாவே தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. இவங்க மதிச்சாதான் உங்க மற்றவங்களை மதிக்கிற குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உங்க நட்சத்திர பாருங்க, 9ஆம் இடத்துல இருக்காரு. ஏதோ ஒரு சுபகாரியத்தை வீட்டுல உடனே காட்டுறாரு. சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகுது இந்த காலகட்டத்துல. அப்ப வேலையை மாத்துறவங்க மாத்திக்கலாம், வேலை உத்தியோகம் ஒரு மாற்றத்தை மாத்திக்கலாம், வெளியூர் போகலாம். தொழில் சொந்தமா பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி ஒரு தொழில் தாராளமா ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் திருமணம் முடிஞ்சிடும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். ஜாதகத்துல தசாபதியில உங்களுக்கு லக்னாதிபதி அரசு கிரகத்தோட இருந்துட்டா கண்டிப்பா அரசாங்க தொடர்பு கண்டிப்பா உண்டு. கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில வேலை பயணிக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருமே கமிஷன் பிசினஸ் எதா இருந்தாலும் சரி எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பயங்கரமா பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் யாருன்னா அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இதுலயுமே ஆடம்பரமா சிந்திப்பாங்க. சிந்திச்சு அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை நிறைய இருக்கும் உங்களுக்கு. இனிமே எல்லாமே பாருங்க, எல்லாமே எது நினைச்சாலும் சரி உங்களுக்கு ஆடம்பரமா நீங்க வாழக்கூடிய டைம் உங்களுக்கு சூப்பரா வருது. வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறுது. எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு வாழ்க்கையில. இனிமே எது வந்தாலும் சரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் பிரம்மாண்டமா பெருசா பண்ணுங்க, உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா கிடைச்சிடும். படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கம்ப்யூட்டர், எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே திருவாதிரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைமிங். எந்த ஒரு வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவாரு. வட்டி தொழில், நகை கடை வச்சுக்கூடிய நபர்கள் எல்லாமே லாபத்தை இனிமே பார்ப்பாங்க. அதாவது இந்த திருவாதிரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, அமைதியான சிந்தனை, இது எல்லாமே பாருங்க இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க தான். நீங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. தன்னுடைய மனைவி மேல, தன்னுடைய குழந்தை மேல நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். எதிர்பார்த்தவரை டாப்பா கொண்டு போவார். உங்களுக்கு இனிமே லைஃப்ல எது எது எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. திருமண சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். தொழில லாபத்தை கொடுப்பாரு. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். மெயினா வட்டி தொழில் பண்ணக்கூடிய, நகை கடை வச்சக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாபத்தை கொடுப்பாரு. புனர்பூசணத்துல பிறந்த எல்லாத்துக்கும் பாருங்க டைமிங் சூப்பரா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. Share marketing business, commission business எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. என்ன வரையும் புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே இனி வரக்கூடிய காலம் எல்லாமே யோகமா வந்து அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.